சீனிவாசா கோவிந்தா என்ற ஏழுமலையான் திருநாம பாடலுக்கான உரிமை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திடம் உள்ளது என தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ் தெரிவித்துள்ளார். அண்மையில் நடிகர் சந்தானம் நடித்து வெளியான டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தில் சீனிவாசா கோவிந்தா பாடல் இடம்பெற்றது சர்ச்சையை ஏற்படுத்தியதைத் தொடர்ந்து அந்த பாடல் நீக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த பாடலை பயன்படுத்தியதற்காக விளக்கம் கேட்டும் படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும், எதிர்காலத்தில் யார் பயன்படுத்தினாலும் வழக்கு தொடரப்படும் எனவும் திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் தினசரி குறைந்தபட்சமாக ஒரு கால பூஜையாவது நடத்தப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் இந்து அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள அலங்கியம் பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான திண்டீஸ்வரர் மற்றும் வீரராகவ விநாயகர் கோவில்கள் பல ஆண்டுகளாக பூஜைகள் நடைபெறாமல் மூடியிருந்தன. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் வசிக்கும் பாலகிருஷ்ணன் என்பவர் இந்த கோவில்கள் மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது மூடப்பட்டிருந்த திண்டீஸ்வரர் கோவிலை திறந்து தினமும் ஒரு கால பூஜை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கோவில்களில் பூஜைகள் நடைபெறுவது ஒரு அடிப்படை தர்மமாகும் என்பதை குறிப்பிடும் வகையில் தினசரி குறைந்தபட்சம் ஒருவேளை பூஜை கண்டிப்பாக நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தி வழக்கை முடித்து வைத்தது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.